வணக்கம் மக்களே. எவர் சில்வர் அப்புறம் வந்து இந்த பிளாஸ்டிக் டைப் பாட்டில்ஸு எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது stock. Stainless steel bottle thousand M L, eight hundred M L எல்லாமே எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அப்புறம் plastic P E T bottles different different colours and variety model நம்பர்ஸும் எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா the best ப்ரைஸில் நாங்கள் வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறோம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் we are selling wholesale, retail plastic bottles and plastic items also. இந்த டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குது. வித்தின் த்ரீ ஃபோர் டேஸில் we can able to deliver. ஒரு குவான்டிட்டியாக இருந்தாலும் சரி, ஹியூஜ் குவான்டிட்டியாக இருந்தாலும் சரி, we can able to deliver it to your home. கீழே மென்ஷன் ஆகிருக்க வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மாடல் நம்பரை மென்ஷன் பண்ணி நாங்கள் இம்மிடியேட்டாக நாங்கள் you will get the response. Thank you madam, thank you all.